தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் ஒன்று உபதேசம் பாடல் நூற்று நாற்பது. தானே புலன் ஐந்தும் தன்வசம் ஆயிடும், தானே புலன் ஐந்தும் தன்வசம் போயிடும், தானே புலன் ஐந்தும் தன்னில் மடை மாறும், தானே தனித்து எம்பிரான் தன்னை சந்தித்தே. விளக்கம்: குருவின் அருளால் இறைவனை தமக்குள் உணர்ந்து தெளிவு பெறுபவர்களுக்கு தானாகவே இதுவரை அவர்களை ஆட்டி வைத்திருந்த ஐந்து புலன்களும் அவர்களின் வசமாகும். அவ்வாறு அவர்களின் வசமான ஐந்து புலன்களும் அவைகளின் தனிப்பட்ட தன்மைகளை இழந்துவிடும். அவ்வாறு தனிப்பட்ட தன்மைகளை இழந்து ஐந்து புலன்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் இஷ்டம் போல செயல்படுபவையாக மாறிவிடும். அவ்வாறு இஷ்டம் போல செயல்படும் ஐம்புலன்களும் அவை மூலம் வந்த மலங்கள் முழுவதும் குருவின் திருவருளால் தாமாகவே அவர்களை விட்டு நீங்கி அவர்களின் ஆன்மா மட்டுமே இறைவனை சென்று சந்திக்கும். திருச்சிற்றம்பலம்.